Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சேமிப்பு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பெண்கள் சிக்கனமாக இருந்து எப்படி சேமிக்கிறது, லட்சக்கணக்கில் நம்மளாலையும் எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும், எப்படி சேமிக்கலாங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. என்னுடைய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய விலைமதிப்பு முடியாத ஒரே ஒரு லைக்கை மட்டும் எனக்கு போட்டுட்டு போங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவுகளோடு சேமிக்க துவங்குங்கள். பெண்கள் மாதந்தோறும் செலவுகளை குறைத்தால் நம்மாலும் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியுங்க. லட்சியத்தோடு ஆனால் சேமிக்கணும். நமக்கு வந்து மாதம் மாதம் நம்ம கொடுக்குற காசை வச்சு நம்ம மிச்சம் பண்ணி நம்மளாலையும் சேமிக்க முடியும். ஆனால் இதுக்கு தான் சேமிக்க போகிறோம், இப்படி தான் சேமிக்கணும், இந்த காசை வந்து இதை நோக்கி தான் நம்ம வந்து எடுத்து வைக்கணும், வேறு எந்த செலவுக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு குறிக்கோளும் லட்சியமும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியுங்க. சும்மா இன்றைக்கி பத்து ரூபாய் இருபது ரூபா எடுத்து வச்சுட்டு நாளைக்கு அதை எடுத்து செலவு பண்ணக்கூடாது. நம்ம வந்து இந்த காசு ஒரு நகை வாங்குறதுக்கோ ஒரு இடத்துக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு உதவும்னு நினச்சி நம்ம இந்த காசை சேமிக்க துவங்கணும். சிறுக சேமித்தால் பெருவாழ்வு வாழலாம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் சேமிக்கிறோம் அப்படின்னு நினைப்போங்க. அப்படி நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு ஒரு ரூபாயை சேமித்தா முப்பது நாள் கழித்து பாருங்கள், முப்பது ரூபா நம்ம கையில் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று வாங்குறதுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் நம்ம ரெண்டு ரூபா ஒரு ரூபா இதெல்லாம் ஒரு சேமிப்பான்னு நினைக்காதீங்க. பத்து ரெண்டு ரூபா இருபது ரூபான்னு மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சேமிக்க துவங்குங்க. சிறுக சிறுக சேமித்தாதான் நம்மளால் பெருவாழ்வு வாழ முடியும். சேமிப்பு போக செலவு செய்யுங்க. நமக்கு மாத சம்பளம் வந்தாலும் சரி, நாள் சம்பளம் வந்தாலும் சரி, வார சம்பளம் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நமக்கு சேமிப்புக்குன்னு ஒரு நூறுரூபா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு செய்ய துவங்குங்க. நம்ம செலவு செஞ்சுட்டு சேமிக்கணும்னு நினச்சா என்றைக்குமே சேமிக்கிறதுக்கு முடியாது. நமக்கு எவ்வளோ காசு வந்தாலும் செலவுக்கு பத்தாம தாங்க போகும். சேமிக்க நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு நூறுரூபா நமக்குன்னு தேவையை ஒரு செலவுக்கு எடுத்து வைக்காமல் சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சிருங்க. மளிகை பொருட்களை வாங்க செல்லும் முன் பட்டியலிடுங்கள். நம்ம எப்போவுமே கடைக்கு ஜாமான் வாங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பட்டியல் போட்டு வச்சிடணுங்க. இந்த ஜாமான் வாங்கணும், இந்த ஜாமான் வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீட்லேயே ரெடி பண்ணி லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அங்கே போய் நம்ம தேவையில்லாத ஜாமானை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம லிஸ்ட்டு போடாமல் போனோம்னா கண்ணுக்கு எட்டுற பொருள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை வாங்கிட்டு வந்து நம்ம மாதம் முடிவில் நம்ம யூஸ் பண்ணுவோம்னா பண்ணுவோம்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்த மாட்டோம். கொஞ்சம் பொருள் பயன்படுத்தியிருப்போம், கொஞ்சம் பொருள் அதை வீணாக தான் போகும். டேட்டும் அதோட டேட்டும் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்மளால் வந்து செலவையும் கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும், பணத்தையும் சேமிக்கிறதுக்கு முடியுங்க. அப்புறம் எப்படி பணம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆஃபர் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சர்ப்பு போட்டிருப்பாங்க. சர்ப்பு வந்து ரெண்டு பா ஒரு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட்டு ஃப்ரீ அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு கிலோ சர்ப்பு பாக்கெட் வாங்கினா ரெண்டு கிலோ சர்ப்பு பாக்கெட்டு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி போடும்போது நமக்கு நூறுரூபா கொடுத்து ஒரு பாக்கெட் வாங்கும்போது நூறுரூபாயில நம்ம ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஓடுறது ரெண்டு மாதம் நமக்கு கரெக்டாக ஓடியாந்துடும். அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு நூறுரூபா இரநூறுபா நம்மளால் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். அது மட்டும் கிடையாது, சர்ப்பும் இருக்கட்டும், பேஸ்ட்டும் சரி ஆஃபரில் போட்டிருப்பாங்க. கோல்கேட் நமக்கு என்ன பேஸ்ட் வருதோ அந்த இதையும் நம்ம ஆஃபரில் பார்த்து வாங்கிக்கலாம். அது மாதிரி பாத்திரம் கழுவுற சோப்பாக இருக்கட்டும், லிக்விடாக இருக்கட்டும், அதுவுமே ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மாதம் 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 நம்ம பட்ஜெட் போடுற செலவுலேருந்து ஒரு ஐநூறுரூபா டு ஒரு முந்நூறுரூபா அந்த அளவுக்கு நம்மளால் மிச்சம் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு முடியும். இந்த மாதிரி ஆஃபர் பொருளை வாங்குறதுனால மறு மாதம் நம்ம அந்த காசை வேறு ஏதாவது ஒரு செலவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், இல்லை சேமிப்புக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாட்டிலில் உள்ள பொருட்களை வாங்கக்கூடாதுங்க. பாட்டிலில் உள்ள பொருள் வாங்குறதுனால நமக்கு நஷ்டம்தான். அது பெருசாக ஒரு பாட்டிலை போட்டு அந்த பாட்டிலுக்கும் சேர்த்து தான் நம்மக்கிட்ட காசு வசூல் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி அதில் வந்து மேலே ஒட்டி இருக்கிற அந்த பிராண்டட் லேபிளுக்கும் சேர்த்து தான் நம்ம வரி வசூல் பண்ணி தான் நம்மள்கிட்ட வந்து சேர்த்து வச்சு விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்காமல் பாக்கெட்டில் விம் பாட் ஒரு உதாரணத்துக்கு விம் பாட்டில் வாங்குறோன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. பாக்கெட்டில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா தாங்க. ஒரு பாக்கெட் வாங்கினாலே போதும், கண்டிப்பாக நமக்கு பத்து நாள் பக்கம் நமக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு கண்டிப்பாக உதவும். நம்ம வீட்டில் ஆள் அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி நம்ம பொருட்கள் வாங்குவோம். அது மாதிரி தான் நம்ம பதினஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கினோம்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு டு மூணு பாக்கெட் வாங்கினாலே போதும். நூற்றி இருபது ரூபா ஒரு மாதத்துக்கு ஒரு விம் ஜெல் பாட்டில் வாங்கினோம்னா பத்துமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. நம்ம ரெண்டு பாட்டில் அந்த அளவுக்கு வாங்குற மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு பாட்டில் வாங்குறது நூற்றி இருபது ரூபா. நம்ம மூணு பாக்கெட்டும் நாலு பாக்கெட்டு வாங்கினாலே ஒரு மூணு பாக்கெட்டு கணக்குக்கு வச்சுக்கிட்டா நாற்பத்தஞ்சு ரூபாங்க. அப்போனா நூற்றி இருபது ரூபா எங்கே இருக்குது, நாற்பத்தஞ்சு ரூபாய் எங்கே இருக்குது? நம்மளால் ஒரு மாதத்தில் இந்த விம் ஜெல் பாத்திரம் விளக்குற பொருளிலே நம்மளால் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா சேமிக்கிறதுக்கு முடியும். அந்த மாதிரி இந்த சருப்பு ஜாமான் இதில் வாங்குறதுல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இரநூறு டு முந்நூறுரூவா நம்மளால் இதுலேயும் சேமித்து எடுத்து வைக்கிறதுக்கு முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொருள். மசாலா பொருள் வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. எல்லா சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நமக்கு தேவையான அளவு மட்டும் அரைச்சி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ நம்ம பயன்படுத்திக்க முடியும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளும் வீணாக போகாது, காசையும் நம்ம மிச்சம் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து பொருளை வீணடிக்க வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. இதன் மூலம் நம்மளை நம்மளால் மாதத்துக்கு ஒரு இரநூறு டு முந்நூறுரூவா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். அந்த இரநூறு டு முந்நூறுரூவா நம்ம வந்து பாக்கெட்டில் வாங்குறதுக்கு நம்ம பொருளாக வாங்கிட்டு வந்து நம்ம வறுத்துட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மாதக்கணக்கானாலும் நமக்கு வீணாக போகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி மாவு பாக்கெட் வெளியில் வந்து நம்ம மாவு அரைக்கிறதுக்கு அலுப்பப்பட்டுக்கிட்டு வெளியில் வாங்குவோம். தோராயமாக ஒரு மாவு பாக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா இருக்குங்க. இதை வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு உளுந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, நம்ம தான் ரேசன் அரிசி இருக்கு இல்லையா, ரேசன் அரிசி மட்டும் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். வேணும்னா நீங்கள் ரேசன் அரிசிலேயே கொடுக்குற பச்சரிசியும் ஒரு ஒரு படி அரிசிக்கு ஒரு நூறு உளுந்து, நூற்றம்பது உளுந்து அந்த கணக்கில் மட்டும் போட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டோம்னா இட்லியும் தோசையும் சூப்பராக ஊற்றி எடுக்கலாங்க. நல்லாவே வரும்.
டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும், உடம்புக்கு நல்லது. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம் ரேஷன் அரிசியை பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுன்னு இப்போ எல்லாம் சொல்கிறாங்கங்க. அப்போ அதன் மூலம் பாருங்கள், நாற்பது ரூபாய்க்கு உளுந்து வாங்குகிறோம். ரேஷன் அரிசி நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. ஒரு அரைய குழிக்கு ஒரு பத்து ரூபாய் எடுத்து எட்ட வச்சுட்டா கூட நம்ம வீட்டில் தான் அரைக்க போகிறோம். எடுத்து வச்சுட்டோம்னா ஐம்பது ரூபாயில ஒரு வாரத்தில் முடிஞ்சிருது. ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம எல்லாரும் வயிறார சாப்பிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வயிறார சாப்பிட்றதுக்கு முடியாது. இப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு தோசை மூணு தோசை கணக்கு போட்டு தான் சாப்பிட முடியும். நம்ம மாவரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேணும் வேண்டான்னு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பது ரூபானா ஏழு நாளைக்கு முந்நூற்றி இருபது ரூபா. நாற்பது ரூபா ப்ளஸ் ஐம்பது ரூபா மட்டும் நம்ம செலவு பண்ணோம்னா நம்மளால் வாரம் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வாரம் ஆனாலே மாவு பாக்கெட்டில் சாப்பாட்டில் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுங்க. அதையும் தூக்கி ஒரு உண்டியலில் பத்திரமா போட்டு வச்சுக்கோங்க. சிறுக சேமிக்கிறது பெருவாழ்வு வாழ்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக உதவும். சிறுதுளி பெருவெள்ளம் மறந்துடாதீங்க. வாரம் வந்து இரநூத்தி எழுபது ரூபா டு முந்நூறுரூவா வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியுது. இதை வந்து பசங்களுக்கு இன்னும் ஹெல்த்தாக நம்ம வேறு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம், நம்ம சேமிப்புக்கும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செலவுகளை கட்டுப்படுத்தி நம்ம கடனை அடைக்கிறதுக்கு நம்ம சேமிப்புக்கும் நம்ம வந்து வாரம் வாரம் சமைக்கிற சமையலை இந்த மாதிரி சிக்கனமாகவும் பயன்படுத்திக்கணும், நம்ம ஆரோக்கியமாகவும் சாப்பிடணுங்க. அதை எப்படி சாப்பிட்லாம் எப்படி சமைக்கலாங்கிறத ஒரு லிஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை எந்த மாதிரி லிஸ்ட்டு போடலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. லிஸ்ட்டு போட்டிருக்கேன் ஏழு நாளைக்கு. ஃபஸ்ட்டு நாள் திங்கக்கிழமைன்னா ஒரு சாம்பார் உருளைக்கிழங்கு பொரியல். சாம்பார் வைக்கும்போதே கூடுதலாக கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு காலையில் சாப்பாடுக்கும் டிஃபனுக்கும் ஆகிடும். மதிய சாப்பாட்டுக்கும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுட்டோம்னா மதிய சாப்பாட்டுக்கும் முடிஞ்சு போயிடும். இதே சாம்பார் மீதமாக இருந்ததுன்னா நைட்டும் நம்ம டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் சட்னி அரைச்சாலே போதும், ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு ஓடிடுங்க. அதனால் நமக்கு சிலிண்டரும் மிச்சமாகுது பாருங்கள். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு. ஒரு சின்ன வெங்காயம் பூண்டு இருந்தாலே போதும். கூடுதலாக ஒரு கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. அதை வதக்கி விட்டுட்டு நம்ம புளிக்குழம்பு எடுத்து வச்சுட்டோம்னா தொட்டுக்கைக்கு முட்டை இருந்தால் போதும், ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சுக்கலாம். ரெண்டாவது நாள் ஈஸியாக ஓடிடும் பாருங்கள். நமக்கு செலவும் மிச்சமாகும். அதிக காய்கறி நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. வெங்காயம் தக்காளி முட்டை இருந்தாலே போதும், சூப்பராக புளிக்குழம்பு ரெடி பண்ணி வச்சிடலாம். மூணாவது நாள் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. புதன்கிழமைன்னு கூட வச்சுக்கோங்களேன். மீன் குழம்பு நமக்கு கம்மியாக நம்ம வீட்டில் கடன் இருக்கும்போது நம்ம வந்து கம்மியாக தான் நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு பார்க்கணும். ஆனால் நல்லா ஹெல்த்தானதும் சாப்பிட்றதுக்கு நினைக்கணுங்க. நம்ம சாலை மீனெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு நூறுரூபாய்க்கு மீன் வாங்கினாலே போதும், ஒரு இருபது மீன் முப்பது மீன் அந்த அளவுக்கு மீன் தருவாங்க. அப்புறம் பொடி மீன் வாங்கிக்கலாம் குழம்புக்கு, சின்ன சின்னதாக காரப்பொடி அந்த மாதிரி பொடி மீனும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு இறால் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம குழம்பு வச்சு வச்சுக்கலாம். குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் போல் மசாலா பொருள் சேர்த்து தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா மறுநாள் பொழுதும் ஊட்டிக்க ஓட்டிக்கலாங்க. இது கூட ஏதாச்சும் பீட்ரூட் அந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு முட்டை பொரிச்சோ இல்லை முட்டை அவிச்சு வச்சோ சாப்பிட்டுக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம நூறுரூவா டு நூற்றம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கினோம்னா ரெண்டு நாள் பொழுது நம்ம ஓட்டிடலாம். அந்த நாளைக்கு சிலிண்டர் செலவும் மிச்சம், நமக்கு வேலையும் மிச்சம், எல்லாமே நமக்கு மிச்சமாகுங்க. அஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா வெஜ் ரைஸ் செஞ்சுக்கலாம், தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம், லெமன் ரைஸ் அந்த மாதிரி புளி சாதம் இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு துவையல் அரைச்சிக்கலாம். புதினா துவையல் அந்த மாதிரி, தேங்காய் துவையல் அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு வேணும்னா ஒரு உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். அப்புறம் தயிர் பச்சடி, எவ்வளவோ விஷயம் இருக்குது. ஏதாச்சும் ஒன்று செஞ்சு அந்த நாள் பொழுதை நம்ம ஓட்டிக்கலாங்க.
ஆறாவது நாள் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு தக்காளி ரசமோ இல்லை கொள்ளு ரசம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரசத்தை வச்சுட்டு முட்டை கிரேவி பண்ணிட்டா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஏழாவது நாள் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சிக்கன் எடுத்துக்கலாம், மட்டன் எடுக்கலாம், மீன், முட்டை குழம்பு இந்த மாதிரி வச்சு எது சிக்கனமாக நம்மளால் ஓட்டுறதுக்கு முடியுமோ அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். ஒரு பொழுது குழம்பு வச்சோம்னா போதும், நைட்டுக்கும் இதை வச்சு ஒரு சப்பாத்தி சுட்டு நம்ம காலத்தை தள்ளிடலாங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலம் நம்மளால் வாரம் வாரம் ஆகிற காய்கறி செலவு மிச்சம் பண்ண முடியும். அதிகமாக செலவு பண்ணுறதையும் செ மிச்சம் கம்மி பண்ணி நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். யாரெல்லாம் இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு சமைப்பீங்க, யாருக்கெல்லாம் லாபகரமானதாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு. இதன் மூலம் நம்மளால் இரநூறு டு ஒரு ஐநூறுரூபா வரைக்கும் வாரம் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். இதெல்லாம் நம்மளுடைய கடன் அடைக்கிறதுக்கும் நம்மளுடைய குடும்பத்தை மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு வேண்டி தான் இதை சொல்கிறேன். இருக்கப்பட்டவங்க நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்லாம். இல்லை நமக்கு குறைஞ்ச வருமானமாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சமையலை செய்கிறதுக்கு முயற்சி செய்யலாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் எதுக்கு செலவு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தின்பண்டங்களுக்கு தான் நிறைய செலவு பண்ணுவோம். பசங்க இதை கேட்குறாங்க அதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கடையில் வாங்காமல் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பசங்களுக்கு வாங்கி கொடுக்க தான் செய்யணும். பழம் இதெல்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ண முடியாது. பழங்கள் எல்லாம் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். சீசனில் கிடைக்கிற பழங்களையும் காய்கறிகளையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சீசனில் கிடைக்கிற பழங்களும் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தானதாகவும் இருக்கும், நல்ல வ விலையும் கம்மியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தின்பண்டங்கள் வீட்டிலேயே நம்ம பசங்களுக்கு அன்னன்னைக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் இருக்கணுங்க. சிறுதானிய பணியாரம், அப்புறம் வீட்டிலேயே கடலப்பருப்பு வச்சு சுழியம், அரிசி மாவு இருந்தால் போதுங்க. ரேஷன் அரிசி அரைச்சி வச்சுக்கிட்டு முறுக்கு சுட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நா ஒரு நாளைக்கு முறுக்கு சுட்டாலே போதும். ஒரு வாரம் டு பத்து நாளைக்கு நமக்கு அது உதவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கோதுமை வீட்டில் ரேஷனில் கொடுத்தாங்கன்னா அந்த கோதுமையை ஊற வச்சு அரைச்சி அல்வா செஞ்சு கொடுக்கலாம். அதிலேயே புட்டு செஞ்சு கொடுக்கலாம். நிறைய வகையான வெரைட்டிஸ் நம்மளாலே செய்யறதுக்கு முடியும். வீட்டிலேயே சமோசா போடலாம், வடை போடலாம், பானிபூரி இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். பசங்களுக்கு பானிபூரி பாக்கெட் பூரி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உருளைக்கிழங்கை மட்டும் வேக வச்சு அதை மசாலா ரெடி பண்ணி பசங்களுக்கு மசாலா பூரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் நூடுல்ஸ் பசங்க கேட்டாங்கனாக்கா நம்ம ஞாயிற்றுக்கிழமையான பசங்க கேட்குறாங்கன்னா நம்ம நான்வெஜ் எடுக்கும் போதே கூடுதலாக ஒரு நூறுரூபாய்க்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து பொரிச்சிட்டு அதிலே நம்ம ரைஸ் செஞ்சு சூப்பராக வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ஹெல்த்தானதாகவும் இருக்கும். பிள்ளைங்க வந்து எந்த ஒரு வயிறு உப்புசமும் இல்லாமல் இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட படாமல் அலுப்புத்தனத்தை குறைச்சி பசங்களுக்கு இதெல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு காசும் மிச்சம், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியமும் இருக்காது. இதனால் நம்மளால் பணத்தையும் சேமிக்கிறதுக்கு முடியும். தின்பண்டங்கன்னே பாருங்களேன், ரொட்டி பிஸ்கட் அந்த மாதிரி வெளியில் ஒரு ஐநூறு டு ஆயிரம் ரூபாய்க்கு மாதம் ஆனால் வாங்குவோம். இதை வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வெளியில் பொருள் வாங்கினாலும் ஐநூறு ரூபாய்க்கு இதுக்குள்ளேயே நம்ம வாங்கி ஐநூறு ரூபாயை இந்த விஷயத்தில் நம்மளால் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். ஆரோக்கியமானதாகவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். பிள்ளைங்களுக்குன்னு கிடையாது, நம்மளும் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. நம்மளாலையும் செய்யறதுக்கு முடியும், பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு முடியும். இதன் மூலம் மாதம் ஒரு ஐநூறு டு நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சேமிப்பு தாங்க. ரொம்ப நாளாகி போச்சு சேமிப்பு வீடியோ போட்டு, இன்றைக்கான சேமிப்பு வீடியோ போட்டிருக்கேன். டெய்லி சேவிங் மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சேமிப்பு வீடியோ சொல்லியிருக்கேன். டெய்லி நம்ம எவ்வளோ எடுத்து வைக்க போகிறோன்னா ஏழு ரூபா தான் எடுத்து வைக்க போகிறோம். ஏழு ரூபானா ஏழு ரூபா கிடையாதுங்க, ஏழின் மடங்காக நம்ம சேமிக்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஏழு ரூபானா ரெண்டாவது நாள் பதினாலு, மூணு இருபத்தொன்று, இருபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தாறு, அறுபத்தி மூணு, எழுபது. பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா சேமிக்க போகிறோம். அப்புறம் எழுபத்தி ஏழு, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தஞ்சு. நான் இது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சேமிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஏன்னா அதிக அமௌண்ட்டு போனால் எடுத்து வச்சு சேமிக்கிறதுக்கு முடியாது. சேமிக்கக்கூடியவங்க சேமிக்கலாம், முடியாதவங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த அளவுக்கு கம்மியானதில் போட்டிருக்கேன். இதுலேயும் என்னால் எடுத்து வைக்க முடியாது, சேமிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து நாளைக்கு ஒரு முறை சேமிச்சுக்குங்க. அதையே அமௌண்ட்டை திருப்பி ரிப்பீட்டரில் போட்டு பத்து நாளைக்கு ஒரு முறை சேமிச்சுக்குங்க. சேமிச்சுக்கிட்டு அந்த கூடுதல் தொகை எவ்வளோ வருதோ அதை கொண்டு போய் போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஆர்டிலேயே போட்டுக்குங்க. இன்றைக்கி நான் பதினஞ்சு நாளைக்குள்ள சேமிப்பு தொகையை தான் சொல்லியிருக்கேன். பதினஞ்சு நாளைக்கு மொத்தமாக நம்ம எவ்வளோ சேமிப்போம்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ரூபா. அதையே ரிப்பீட்டரில் தான் சேமிக்க போகிறோம். ஏழு பதினாலுன்னு திருப்பி நம்ம சேமிக்கும் போது திரும்பி நம்ம எட்நூற்றி நாற்பது ரூபா சேமிப்போம். அப்போ ஒரு மாதத்துக்குள்ள சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இது ஒரு ஒரு மாதத்துக்கும் கூடுதல் தொகை ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கூடும், இல்லை குறையும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு மாதத்துக்கு நம்ம சேவிங் அமௌண்ட் எவ்வளோ போட்டிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா சேமிச்சிருப்போம். நம்ம சும்மா இருந்தால் யார் தருவா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்ம எடுத்து வைக்கிறதுனால நம்ம மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா விட்டு நம்மளால் சேமிக்க முடியுது. இதை கொண்டு போய் ஒரு நகைச்சீட்லேயோ ஆர்டிலையோ நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நம்ம பணம் வீட்டிலேயே வச்சுருந்தா பெருகாது. இதை கொண்டு போட்டிங்கன்னா வட்டி கொடுப்பாங்க. ஆர்டியில் போட்டால் கூட்டு வட்டி மூலம் நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் போடுறீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு மாறி கையில் கிடைக்கும். இது வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு நம்ம சேவ் பண்ணுறோம். இதே அமௌண்ட்டை நம்ம ஒன்று ரிப்பீட்டடாக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது இன்ட்டு பன்னெண்டு, பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். இதே நம்ம கொண்டு பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டு வச்சுருந்தோம்னா நம்ம வட்டியோடு சேர்த்து இருபதாயிரங்கிறது ஒரு இருபத்தஞ்சாயிரம் அந்த பக்கம் நமக்கு காசு கிடைக்கும். இந்த காசை வந்து நம்ம வந்து குழு பணம் கட்டலாம், இல்லை ஒரு கடன் அடைக்கலாம், ஒரு கடனுக்கு வட்டி கட்டலாம், இல்லைன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு வீண் பீஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று அடைக்கிறதுக்கு நமக்கு பயன்பெறும். ஒன்றுமே சேமிக்காமல் இருக்கிற காசு எல்லாமே நம்ம செலவு பண்ணிகிட்டே வந்தோம்னா இதெல்லாம் நம்ம அடைக்கிறதுக்கு வேற எங்கேயாச்சும் கடன் வாங்கி தான் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம செலவுகளை குறைச்சி இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நான் ஒரு வருஷத்துக்கான சேவிங் அமௌண்ட்டை சொல்லிட்டேன். ஒன்று இயர் நம்ம சேமித்தோம்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். அஞ்சு வருஷத்துக்கு நம்ம சேவிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா இன்ட்டு அஞ்சு, அதை நம்ம வந்து மல்டி பெருக்கி நம்ம பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எட்நூறுரூவா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுங்க. ஒரு லட்சத்தி எட்நூறுரூவா. இதெல்லாம் யார் தருவா? நம்ம வீட்டில் சும்மா இருந்தால் தருவாங்களா? இதை கொண்டு போய் நம்ம ஆர்டியில் போட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம டெபாசிட் நம்ம காசை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து மாதம் மாதம் எவ்வளோ கட்ட போகிறோம்? ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இந்த காசை நம்ம கட்டிட்டு வந்தோம்னா வருஷத்துக்கு இவ்வளோ வருது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா நம்ம கையில் காசு இருக்கும். இதே ஆர்டியில் போட்டு வச்சுருந்தோம்னா வட்டி, கூட்டு வட்டி இதெல்லாம் போட்டு நம்ம கையில் ஒரு தோராயமாக அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குன்னா ஒன்றரை லட்சம் பக்கம் கிடைக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து காசை சேமித்து வைக்காதீங்க. சேமிக்கும் போது நமக்கு தெரியும் நம்ம கையில் இவ்வளோ காசு இருக்குது, இவ்வளோ இருக்குது. இதை கொண்டு போய் கொண்டு போய் பேங்க்கில் போட்டுருங்க.
பேங்கில் போட்டால் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நமக்கு வட்டி போட்டு தருவாங்க. ஆர்டியில் போட்டிங்கன்னா கூட்டு வட்டி போட்டு நமக்கு பணம் ரெட்டிப்பு மடங்காக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாங்கிறத ஒரு தோராயமான அமௌண்ட்டாக சொல்லியிருக்கிறேன். நம்மளால் இவ்வளோ சேமிக்க முடியும் சிறுக சேமிக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரம் வரைக்கும் சேர்த்து கொண்டு போய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே நம்மளால் அமௌண்ட் பார்க்குறதுக்கு முடியும். என்னடா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே சேமிக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேமித்தாலும் ஒரு லட்சம் பக்கம் நம்மளாலே சேமிக்கிறதுக்கு முடியும் பாருங்கள். இது போன்று சிறுக சேமிக்கின்ற தொகையை குழந்தைகளை படிப்புக்கு சரி ஒரு ஒத்திகையான வீட்டுக்கு நம்ம வந்து வாடகைக்கு இருப்போம். மாதம் மாதம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வாடகைக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சமயத்தில் நம்மள்ட்ட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் காசு இருக்குது. நம்மள்ட்ட ஜொல்லு எது இருந்ததுன்னா கொண்டு போய் அட அடகு வச்சுட்டு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காசை கொடுத்து ஒத்திகைக்கு வீடு பிடிச்சிட்டு போகலாங்க. அப்போ நமக்கு மாதம் ஐயாயிரம் ஐயாயிரம் மிச்சமாகும். அந்த காசையுமே ஒரு சேவிங் அமௌண்ட்டில் போட்டுட்டு வந்தோம்னா இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து நம்மளால் நமக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிலம், அப்புறம் பார்த்திங்கன்னா லாபம் தரும் வீடு. நம்மளால் வாங்க முடியல, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படிங்கன்னா ஒத்திகைக்கு வீடு பிடிக்கலாம். ஒத்திகைக்கு வீடு பிடிச்சிங்கன்னா அது லாபமாக இருக்கும். லாபம் தரும் வீடு பார்த்திங்கன்னா நம்ம அவங்களே வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, நமக்கு வாடகைக்கு தருவாங்க. அதை வச்சு நம்ம வந்து பணம் சம்பாரிச்சிக்க முடியும். அப்புறம் நகை கடன் அடைக்கலாம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அந்த பணம் நமக்கு உதவியாக இருக்குங்க. ஆனால் நம்மாலும் சேமிக்க முடியும் என்று சேமிக்க நினையுங்கள், கண்டிப்பாக சேமிக்க முடியும். ஆனால் கனவுகளோடு சேமிங்க. நம்ம இந்த இதை நோக்கி பயணிக்கிறோம், நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம், நம்ம வந்து அதை சேமிக்கணும், இந்த அமௌண்ட்டை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகணும்னு நினச்சி கனவுகளோட சேமிங்க. கனவுகள் கண்டிப்பாக நிறைவேறும். கனவுகள் நிறைவேற இறைவன் அருள் புரிவார். நானும் பிரார்த்திக்கிறேங்க. இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.